Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலை நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு வாஞ்சிநாதன் அவர்கள். சார் வணக்கம். muruga bakthargal மாநாட்டை இந்து முன்னணியும் bjp யும் மதுரையில நடத்தியிருக்கிறாங்க. அவங்க ஆன்மீகத்தை மட்டும்தான் பேசணும், அரசியல் பேசக்கூடாது என்ற நிபந்தனையை கோர்ட்டு போட்ட அந்த நிபந்தனையை மீறி இருக்கிறாங்க. நீங்க இதற்காக மிகப்பெரிய அளவுல கோர்ட்ல மிகப்பெரிய அளவு வாதாடுனீங்க, போராட்டங்களை முன்னெடுத்தீங்க. நீங்க என்ன சொல்லி ஒரு குற்றத்தை அவங்க மீது சுமத்துறீங்களோ அதை நிறைவேற்றும் விதமாக அவங்க பேசுறதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. நீங்க இன்னைக்கு கமிஷனர் ஆபீஸ்ல இவங்க அந்த muruga bakthargal மாநாட்டுல அந்த கோர்ட்டு தீர்ப்பை மீறி இவங்க பேசியதற்கு எதிராக ஒரு புகார் மனுவை கொடுத்திருக்கிறீங்க. கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன், என்ன நடந்துச்சு?
இன்னைக்கு மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பில் மதுரை கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். எங்க புகாரோட சாரம் என்னன்னா, muruga bakthargal மாநாட்டில் ரெண்டு விதமான குற்றங்கள் இழைக்கப்பட்டிருக்கு, கிரிமினல் குற்றங்கள். ஒன்று, தண்டனை சட்டங்களின் கீழ் பழைய இந்திய தண்டனை சட்டம் ஐபிசி, இப்போது பிஎன்எஸ் பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தின் கீழ் பல்வேறு குற்றங்களை இழைத்திருக்கிறார்கள். அதே போல மத நிறுவனங்களை தவறாக பயன்படுத்துவதை தடுக்கும் சட்டம், அதிலையும் குற்றங்கள் இழைத்திருக்கிறார்கள். இது ஒரு செட் ஆஃப் அஃபென்சஸ். இன்னொரு செட் வந்து இன்னொரு வகையான குற்றம், நேரடியாக நீதிமன்ற அவமதிப்பு. இது ரெண்டு குற்றத்தையும் இந்த மாநாட்டில் இழைச்சிருக்கிறாங்க. இப்ப நீதிமன்றத்தில் நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் முன் அவங்க என்ன வாக்குறுதி, இந்து முன்னணி இந்து முன்னணியுடைய வழக்கறிஞர்கள் என்ன சொன்னாங்க? நாங்கள் அரசியல் பேச மாட்டோம், மதத்தை அரசியல் கலக்க மாட்டோம். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் ஜூன் பதிமூணு ஆர்டர்ல மிக தெளிவாக மத நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது, மத நிறுவனங்களை தவறாக பயன்படுத்தும் சட்டத்தின் கீழ் அரசியலை மதத்தை அரசியல் நிகழ்வுக்கு பயன்படுத்துவது செக்ஷன் சிக்ஸின் கீழ் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஐந்து ஆண்டுகள் தண்டனை. எனவே மத நல்லிணக்கத்தை பாதுகாக்கிறது, அதை டிஸ்டர்ப் பண்றப்ப நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இதுதான் தீர்ப்பு. இப்ப இப்ப பேசின விஷயங்கள் எடுத்துக்கோங்க. என்ன குற்றம் இவங்க இழைச்சிருக்கிறாங்க அப்படின்னா, pawan kalyan பேசுறாரு. pawan kalyan என்ன சொல்றாரு? அரேபிய மதம், வெளிநாட்டு மதம் என்று இஸ்லாமியம் கிறிஸ்துவத்தையும் விமர்சிக்கிறார். முருகன் மாநாட்டுக்கும் இஸ்லாமிய மதத்துக்கும் கிறிஸ்தவ மதத்துக்கும் என்ன தொடர்பு சொல்லுங்க? முருகன் மாநாட்டில் pawan kalyan இஸ்லாமியர்களை கிறிஸ்துவர்களை விமர்சித்து பேச வேண்டிய தேவை அவசியம் என்ன?
ஒண்ணுமே கிடையாது. அப்ப ஏன் இழுக்கிறாரு? மாளிகாபூரில் தொடங்கி இங்க வந்து அவர் முடிக்கிறாரு. அடுத்து அண்ணாமலை சொல்றாரு, பள்ளிக்கு போற குழந்தைகள் எல்லாம் நெத்தியில பட்டை விபூதி, கழுத்துல உத்தராட்ச கொட்டை போட்டு மத அடையாளங்களோட போகணுன்றார். இதை விட ஒரு கேவலமான இழிவான பிரிவினையை தூண்டுகின்ற பிஞ்சுகள் மனதில் நஞ்சை விதைக்கிற ஒரு பேச்சு எங்கேயாவது இருக்குமா? மத ரீதியா குழந்தைகளை பிளவுபடுத்துறீங்களா? இந்த ஆள்ல நான் முதலமைச்சர் ஆக போறேன்னு சொல்லிட்டு தர்றாரு. எப்படி எப்படி பேசியிருக்காரு பாருங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல இந்தியா கிறிஸ்டின் முஸ்லீம் மெஜாரிட்டி ஆயிருமா அப்படி அந்த ஆள் பேசுறாரு. யோகி ஆதித்யநாத்தின் புல்டோசரை புகழ்ந்து பேசுறாங்க. புல்டோசர் நீதி, அரசியல் சட்டம் தேவையில்லை, புல்டோசரை வச்சு யாரை வேணாலும் இடிக்கலாம், இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை, மதச்சார்பற்றவர்களை எல்லாரையும் இடிக்கலாம், அதான் அவங்க நீதி. இப்படி ஏராளமான விஷயங்களை நேரடியாக பேசுனாங்க. ஆர் எஸ் எஸ் ஓட வன்னியராஜன் அங்கதான் உட்கார்ந்திருக்காரு, நயினார் நாகேந்திரன் அங்கதான் உட்கார்ந்திருக்கிறாரு. எல்லாரும் இருக்கும்போது அதை பேசுறாங்க. எல்லாரும் இதுக்கு பொறுப்பு. ரெண்டாவது தீர்மானம். தீர்மானத்துல ஒரு முக்கியமான தீர்மானம், உதயநிதி ஸ்டாலின் இந்துக்களுக்கு எதிரானவர், சனாதனத்தை எதிர்த்தவர், ஆ ராசா கனிமொழி எல்லாம் இந்துக்களுக்கு எதிரானவர்கள், திருமாவளவன் இந்துக்களுக்கு எதிரானவர். எனவே வர்ற தேர்தல்ல இந்துக்களுக்கு எதிரான கட்சிகளை இந்துக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது, அவர்களை வீழ்த்தணும். இது அரசியல் இல்லைன்னா எது அரசியல் சொல்லுங்க? ஆனா இப்ப வரை நாங்க அரசியல் பேசலன்றாங்க. நேரடியாக தீர்மானம் அதிகாரப்பூர்வமாக அவர்கள் வெளியிட்ட தீர்மானம் என்கிட்ட இருக்கு. இதுல அவங்க அவங்க வெளியிட்ட பத்திரிகை செய்தி, காடேஸ்வர சுப்பிரமணியம் தலைமை தாங்கினார், pawan kalyan, ஆர் எஸ் எஸ் தென் பாரத தலைவர் வன்னியராஜன், இந்து முன்னணி தென் பாரத அமைப்பாளர் பக்தன், சிரவை ஆதீனம் தவத்திரு குமரகுரு சுவாமிகள், பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை, எல் முருகன் ஆகியோர் முன்னிலை வைத்தனர் அப்படின்னு போட்டு இதுல ஆறு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. இதுல அஞ்சாவது தீர்மானம், இந்து விரோதிகளுக்கும் தேச விரோதிகளுக்கும் ஓட்டு போடக்கூடாது. முருக மாநாட்டுக்கும் இந்து விரோதி தேச விரோதிக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு? இந்துக்களையும் எதிர்வரும் தேர்தல்களில் இந்துக்களையும் இந்து சமய நம்பிக்கையும் இழிவுபடுத்தும் எந்த ஒரு அரசியல்வாதியும் அரசியல் கட்சியும் புறக்கணிக்க வேண்டும் எனவும், இந்து விரோதிகளுக்கு ஓட்டு போடாமல் அவர்களை தோற்கடிக்க வேண்டும் எனவும் இந்து சமுதாயத்தை muruga bakthargal manadu கேட்டுக்கொள்கிறது. இப்படி சொல்லி கிறிஸ்துமஸ் பக் பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்றாங்க, எல்லாத்தையும் இப்படி போடுறாங்க. இப்ப இது நேரடியாக மத நிறுவனங்களை அரசியலுக்காக பயன்படுத்துவதை தடை செய்துள்ள சட்டத்தின் கீழ் ஐந்தாண்டு சிறை தண்டனை விதிக்கக்கூடிய நேரடி அஃபென்ஸ். இதை அவங்க மறுக்கவே முடியாது, அவங்க அபிஷியலா கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மிக முக்கியமாக இன்னொரு குற்றம், அவதூறு பொய்யை பரப்புவது. மத வன்முறையை தூண்டும் விதமாக அவதூறு பொய்யை பரப்புறது. thiruparankundram பிரச்சனைக்கு குன்றம் குமரனுக்கேன்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. அந்த தீர்மானத்தை முன்மொழிந்தவர் பேரு அண்ணாதுரை, வழிமொழிபவர் பொன்னையா, சிறுவில்லிபுத்தூரை சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல லண்டன் பிரிவி கவுன்சில்ல பல நீதிமன்ற தீர்ப்புகளின்படி thiruparankundram மலை முருகனுக்கு சொந்தம் என்பது நீதியின் மூலம் நிலைநாட்டப்பட்டுள்ளது. இஸ்லாமிய அமைப்பில் தான் அங்க பிரச்சனை பண்றாங்க. அதனால மலையையும் புனிதத்தையும் காத்திட முருக பக்தர்கள் மாநாட்டின் மூலம் சவரம் ஏற் சபதம் ஏற்போம் அப்படின்னு சொல்றாங்க. இது அப்பட்டமான நேரடியான பொய். அதுக்கு முன்பாக thiruparankundram மலை மீது தீய நோக்கத்துடன் ஒரு கட்டடத்தை கட்டி அதனை சிக்கந்தர் தர்கா என்று கதை கட்டி விட்டாருன்னு சொல்றாங்க. இப்பயா கட்டினாங்க, இப்பயா கட்டினாங்கன்னு கேக்குறேன். அடுத்து இப்படி நிறைய அந்த விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டே வராங்க. இதுல சிக்கந்தர் தர்கா ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணுல உள்ள ஆவணங்கள்ல சிக்கந்தர் தர்கான்ற பேர் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல நீதிமன்ற தீர்ப்பில் இதை உறுதி செய்திருக்கிறார்கள். சிக்கந்தர் தர்கா பகுதி தர்கா நிர்வாகத்துக்கு சொந்தம், மீத பகுதி கோயிலுக்கு சொந்தம், ரோடெல்லாம் அரசுக்கு சொந்தம்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு வருஷம் கூட கூட கரெக்டா எழுத தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு லண்டன் பிரிவி கவுன்சில் உத்தரவுன்னு போட்டிருக்காங்க. இதை யார் யாரு யார் இதுல கலந்துக்கிட்டு பேசியிருக்கிறது யாரு? ஆர் எஸ் எஸ் தென்பாரத தலைவர் வன்னியராஜன், இந்து முன்னணியின் தென்பாரத அமைப்பாளர் பக்தன், பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை, மத்திய அமைச்சர் எல் முருகன், தவத்திரு குமரகுருப சுவாமிகள், இன்னும் இவர் வந்தார் அவர் வந்தார், ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், ஆளுநர் ஆர் என் ரவி, இப்படி எல்லாம் போடுறாங்க. என்ன சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல லண்டன் பிரிவு கவுன்சில் உத்தரவுன்னு போடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல thiruparankundram மலை தொடர்பா எந்த தீர்ப்பும் கிடையாது. ஏதாவது ஒரு தீர்ப்பு இருந்தா இவங்க நிரூபிச்சிட்டாங்கன்னா நான் பொது வாழ்க்கையை விட்டு வெளியே போயிடுறேன். இல்லைன்னா பொய்யை எழுதிய இதை கூட எழுத தெரியல இவர் வந்து வன்னியராஜன், அவர் ஆர் எஸ் எஸ் தென் பாரத தலைவரா அண்ணாமலை. இதை எழுத ஒரு தீர்மானத்தை ஒழுங்கா எழுத தெரியல, உண்மை எழுத தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒரு தீர்ப்பும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தான் தீர்ப்பு இருக்கு. இருபத்தி ஆறுல இன்னொரு தீர்ப்பு இருக்கு, முப்பத்தொன்னுல இன்னொரு தீர்ப்பு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுல தான் பிரிவு கவுன்சில் தீர்ப்பு. தீர்ப்பு எந்த வருஷம் யார் கொடுத்தா என்ன சொன்னாங்கன்னு எதுவுமே தெரியாம ஒரு அப்பட்டமான ஒரு பொய்ய எழுதுறாங்க பாருங்க. முப்பத்தொன்னு வருஷத்துக்கு கூட ஒழுங்கா போட தெரியல, இவங்க நாட்டை காப்பாற்ற போறாங்களா?
இப்ப இப்படிப்பட்ட ஒரு பொய்யை வதந்தியை நேரடியாக இந்த நபர்கள் பரப்பி இருக்கிறார்கள். மேடையில உட்கார்ந்து இத்தனை பேரும் அதை கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா இவர்கள் செய்திருக்க குற்றம் என்பது இரு பிரிவினரிடையே மோதலை தூண்டுவது, மத நல்லிணக்கத்தை சீர்குலைப்பது, வதந்தி பொய்யை பரப்பி பிரச்சனையை உருவாக்குறது. அதே போல ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கக்கூடிய மத நிறுவனங்களை அரசியலுக்காக, மத நிறுவனங்களை தவறாக பயன்படுத்துகிற சட்டத்தின் கீழ் மதத்தை அரசியலுக்கு பயன்படுத்துறது. இப்படி எல்லா குற்றங்களையும் இவர்கள் இழைத்திருக்கிறார்கள். இவர்கள் மீது உரிய சட்டப்பிரிவில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் இன்னைக்கு புகார் கொடுத்திருக்கிறோம். இன்னொன்று, நீதிமன்ற அவமதிப்பு. நீதிமன்றத்தை நேரடியாக அவங்க அவமதிச்சிருக்கிறாங்க. h raja ஒரு தடவை சொன்னார்ல, ஹைகோர்ட்டாவது டேஸ் ஆகுதுன்னு, ஹைகோர்ட்டாவது டேஸ் ஆகுது, அது இங்க நடந்திருக்கு உண்மையில. h ராஜாவும் அதுல கலந்துகிட்டு இருக்காரு. ஹைகோர்ட்டாவது டேஸ் ஆகுது என்பதை நேரடியாக இந்து முன்னணியும் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டமும் உறுதி செய்திருக்கிறார்கள். எந்த கோர்ட் எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது, நீ பார்ப்போம், நீ ஒரு ஆர்டர் அரசியல் பேசக்கூடாதுன்னு போட்டா அதை நாங்க நடைமுறைப்படுத்தணுமா, கோர்ட்டா நாங்களாம் பார்த்துருவோம். நீதிமன்றத்துக்கு நீதித்துறைக்கு நேரடியாக அரசியல் சட்டத்துக்கு சவால் விட்டுருக்காங்க. இதான் ராமர் கோயில் விஷயத்திலும் பண்ணாங்க, இப்ப திருப்பரங்குன்றம் விஷயத்திலும் பண்றாங்க. அடுத்து முக்கியமான விஷயம், இந்த காவல்துறை தொடர்ச்சியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காதனாலதான் அவங்க அப்படி செய்யறாங்க. பிப்ரவரி நாலு கோயில்ல பூந்து கலவரம் பண்ணால பிஜேபிக்காரன் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ரிமாண்ட் பண்ணீங்களா? பிப்ரவரி நாலு ஈவினிங் h raja Ayodhya திருப்பரங்குன்றத்தை மாத்துவோம்னு சொன்னாரு, ரிமாண்ட் பண்ணிட்டீங்களா? நாங்க தேசிய பாதுகாப்பு சட்டத்துல போட சொன்ன பண்ணிட்டீங்களா? அதையெல்லாம் தாண்டி தான் இங்க வந்து இந்த வந்திருக்கு. இப்ப இதுக்கு இவங்களே வழக்கே போடல, நாங்க போய் கொடுத்தாலும் போடுவாங்களான்னு தெரியாது. இப்படி ஒரு காவல்துறை இருந்தால் இந்த இந்து முன்னணிக்காரன் சங் பரிவார் கூட்டம் என்ன வேணாலும் செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா? இவங்க சைலண்ட் ஸ்பெக்டேட்டராக, மௌன சாமியார்களாக பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன காரணம், என்ன பிரச்சனை, எதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க? வேற யாருன்னா விட்டுருவீங்களா? இஸ்லாமியர்கள் இப்படி நடந்தா விட்டுருவீங்களா? கிறிஸ்தவர்கள் இப்படி நடந்தா விட்டுருவீங்களா? நேரம் பாஞ்சிட மாட்டீங்க. கோர்ட்டு சுயமாட்டா எடுத்திருக்கோம், போலீஸ் பிடிச்சிருப்பாங்க, என்ஐஏ வந்திருக்கும், நேரம் பத்து ரிமாண்ட் பறந்திருக்கும். ஆனா இந்து முன்னணி ஆர் எஸ் எஸ் என்று வருகிற போது அவர்களிடம் பம்முகிறார்கள், எல்லா இடத்துலையும் பம்முறாங்க. நீங்க பம்முங்க, உங்களுக்கு வேற பிரச்சனை இருக்கலாம், அரசாங்க அதிகாரிகளுக்கு வேற பிரச்சனைகள் இருக்கலாம், மதுரையும் தமிழ்நாட்டையும் தெருவில் இழுத்து விட்டுறாங்கன்றதை நாங்க சொல்றோம்.
இப்ப இது குறித்து நீங்க எதுவும் வழக்கு தொடர போறீங்களா? ஏன்னா நீங்க சொல்வதை போல வந்து பாஜக ஒரு அவதூறு வழக்கு தொடர்றாங்க. இன்னைக்கு கூட உயர்நீதிமன்றத்துல ஒரு உத்தரவு வந்திருக்கிறது. நீதிமன்ற அவ அவமதிப்பை வந்து அரசு அதிகாரிகள் பண்ணிட்டாங்க. ஐஏஎஸ் அதிகாரிகள்ல இருந்து எல்லாருமே ஏ நான் நேர்ல ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு அதிகாரிகளுக்கு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அவ அவங்க அதிகாரிகள் அவமதிப்பு வழக்கை செய்யும் போது இவ்வளவு தூரத்திற்கு நீதிமன்றங்கள் உத்தரவு போடும் போது bjp நீங்க சொன்னதை போல இது இரண்டாவது முறை. ஏற்கனவே h raja ஒரு முறை இதே மாதிரிதான் பண்ணாரு. இப்போ இரண்டாவது முறையாக இது பண்றாங்க. அதுவும் கடும் உத்தரவுகளை போட்ட பின்பும் கூட இந்த உத்தரவை இவங்க மீறி இருக்கிறாங்க அப்படின்றப்போ நீதிமன்றம் ஏன் தாமாக முன் வரலை அப்படின்றது ஒரு கேள்வி. நீங்க எதுவும் இதுல வழக்கு தொடர போறீங்களா அப்படின்றது ஒரு கேள்வி.
கண்டிப்பாக நீதிமன்றம் தாமாக முன் வந்து எடுக்குமா? தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்வார்களா அப்படின்னு நாங்க பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ரொட்டீனா எப்பயும் பண்றவங்க தான். ஆனா இவங்க ஏன் பண்ண மாட்டாங்கன்ற கேள்வியை மக்கள் மத்தியில் நாங்க எழுப்புகிறோம். மற்ற விஷயங்களை சுயமோட்டம் எடுக்கிறீங்கல்ல, இப்ப ஜுடிஷியரி சேலஞ்ச் பண்ணியிருக்காங்கல்ல, நீங்க சுயமோட்டம் எடுக்க வேண்டியதானே, ஏன் எடுக்க மாட்டீங்க? ஏன் காவல்துறை நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்க மாட்டேங்குது? நடந்திருக்கிறது அரசியல் நிகழ்வுங்க, மத நிகழ்வாது. இப்ப அவனோட அஜெண்டா என்னன்னா, முருகனை வைத்து இதை பேசினா எந்த வச்சு இதுக்கு எதிராக பேச முடியாது அப்படின்றதுதான். அப்ப அவன் அரசியல் செய்கிறான், அரசியல் தான் அப்படின்னு இவரே சொல்லிட்டு போயிட்டார் ராஜேந்திர பாலாஜியே. இங்கே அரசியல் என்பதற்கான நேரடி ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது. அடுத்து மிக முக்கிய அபாயமாக, தமிழ்நாட்டை சூழ்ந்திருக்கும் அபாயமாக முதல் தீர்மானம் இருக்கு. கார்த்திகை தீபத்தன்று thiruparankundram கோயில்ல கார்த்திகை தீபம் ஏத்தணும்னு சொல்லியிருக்காங்க. கார்த்திகை மாதத்துல எங்க ஏத்தணும்ன்றாங்க? சிக்கந்தர் தர்கா பக்கத்துல. சிக்கந்தர் தர்கா பக்கத்துல இவங்க போனா என்ன ஆகும்? தர்கா இடிக்கப்படும். ஏற்கனவே ஒரு கோர்ட் ஆர்டர் வேற இருக்கு. இதையெல்லாம் வைத்து தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபதுக்கான இருபத்தி ஆறுக்கான தேர்தல் அஜெண்டா இதான். இதை வைத்து அவர்கள் முன்னோக்கி நகழ்வார்கள். மதுரை கலவர காடாக மாறும், தமிழ்நாடு மத நல்லிணக்க மண் என்பதை சிதைப்பார்கள் அவர்கள். நீங்க உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னா இதுதான் நடக்கும். அதனால இவர்களெல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் அழுத்தம் கொடுக்குறோம். நீங்க ஏன் செய்யலைன்னு மக்கள் கேட்கட்டும். ஏன் நீதிமன்றம் சுயமோட்டம் எடுக்கல, ஏன் காவல்துறை வழக்கு தொடுக்கல, அரசு ஏன் வழக்கு தொடுக்கல, இதெல்லாம் மக்கள்கிட்ட கேட்கட்டும். கேட்ட பிறகு நாங்கள் நிச்சயமாக உயர் நீதிமன்றத்திலே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்வோம். அந்த கேஸில் நாங்களும் ஒரு பார்ட்டி தான். நான் அதில் அப்பியராகி பேசியிருக்கிறேன். கண்டிப்பா நாங்கள் வழக்கு தருவோம், யாரையும் அதில் விட மாட்டோம். ஒண்ணு. ரெண்டாவது, மக்கள் மத்தியில ஒரு கேள்வி, இந்த மாநாட்டுல இவ்வளவு பேர் கூப்பிட்டாங்க, இது வெற்றி அப்படின்னு ஒரு புரபகண்டா இப்ப நடக்குது. என்னை பொறுத்தவரை மாநாடு நூறு சதவீதம் தோல்வி. எப்படி தோல்வின்னா, மாநாட்டு மாநாட்டுல அரசியல் பேச மாட்டோம், மதத்தை அரசியலில் கலக்க மாட்டோம், மத நல்லிணக்கத்தை கெடுக்கும் விதமாக பேச மாட்டோம், முருகன் புகழ் மட்டும்தான் பாடுவோம், கந்த சஷ்டி கவசம் தான் பாடுவோம் என்று சொல்லி நீ மக்களை திரட்டியிருக்க. அப்படி திரட்டிய போதும் கூட அஞ்சு லட்சம் பேர் வரல, ஒரு ஐம்பதாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் பேர் தான் வந்திருக்காங்க. சேர் காலியா கிடந்துச்சு, நீங்க எல்லா வீடியோலையும் நீங்க பார்க்கலாம். அப்படி திரட்டியும் கூட அறுபடை வீடுகளை வைத்து அப்படி வந்த கூட்டம் கூட அதுல முக்காவாசி கிட்ட அறுபடை வீடுகளை பார்க்க வந்த கூட்டம். ஒரே இடத்துல அறுபடை வீடை பார்க்கலான்னு நீங்க அடுத்த தமிழகத்துல ஒரு அறுபடை வீடு கண்காட்சி வைங்க, இதை விட பத்து மடங்கு கூட்டம் வரும். அதான் உண்மை. பத்து நாள்ல பத்து லட்சம் பேர் வந்து பார்ப்பாங்க. அப்ப அறுபடை வீடை பார்க்க வந்த ஒரு கூட்டத்தை கொண்டு வந்து மா அறுபடை வீடு அன்னைக்கு கடைசியில் மூட்டாங்க தெரியுமா? மாநாடு நடக்கிற அன்னைக்கு அறு
காலையிலேயே வந்துட்டு மூடிட்டு சேர்ல போய் உட்கார சொன்னதாக தகவல்லாம் பார்த்தோம்.
மூடிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அறுபடை வீடை பார்த்துட்டு போயிடுவாங்க, யாரும் உள்ள வர மாட்டாங்க. அப்ப அறுபடை வீடை மூணுனா தான் இங்க உள்ள வந்து உட்காருவாங்க. அறுபடை வீடு அங்க பார்த்துட்டோம், உள்ள உட்காருங்க அப்படின்னு சொல்லி ஏமாத்தி மக்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப இவர்கள் என்ன சொல்லி கூட்டு வந்தார்களோ அதற்கான கூட்டம் அங்க நடத்தல. இதுவே மாநாட்டின் நோக்கம், கொள்கைக்கான தோல்வி. நீ என்ன சொல்லி கூட்டு வந்தையா அது அங்க நடந்தா தானே அந்த மாநாடு வெற்றி. வேற ஒண்ணு சூழ்நிலை கூட்டிட்டு வந்துட்டு இங்க வேற ஒண்ணு நடத்தினா அந்த நம்பி வந்த மக்கள் உனக்காக இந்த இதுக்காக வந்தாங்களா? நீ சொல்ற இந்த தீர்மானம் நிறைவேற்றதை ஏத்துக்கிட்டு வந்தாங்களா? இங்க திமுக விமர்சனம் பண்றதை ஏத்துக்கிட்டு வந்தாங்களா? பெரியாரே அண்ணா விமர்சனம் பண்றதை ஏத்துக்கிட்டு வந்தாங்களா? இதெல்லாம் பண்ணுவோம் நாங்க அப்படின்னு சொல்லி நீ மாநாடு கூட்ட வேண்டியதானே கூட்டம் வந்திருக்குமா? கிடையாது. அப்ப மாநாடு கொள்கை அளவில், நோக்கத்தின் அளவில் தோல்வி, எண்ணிக்கை அளவிலும் தோல்வி. அஞ்சு லட்சம் பேர் கிடையாது, ஐம்பதுல இருந்து எழுபதாயிரம் பேர் தான். மூன்றாவதாக மிக முக்கியமாக மதுரை மக்கள் மொத்தமாக இதை புறக்கணிச்சிட்டாங்க. அது குறிப்பாக மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு ஆறு மாசமா நாங்க உருண்டு பரண்டு வேலை செஞ்சதற்கான ஒரு அங்கீகாரமாகத்தான் நாங்க அதை பார்க்கிறோம். கடைசியில மனித சங்கிலி நடத்தி எழுத்தாளர்களை கூப்பிட்டு பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி நாங்க இந்த விஷயத்தை எடுத்து சொன்னோம். அதில் நீங்க டூ வீலர் போட்டோ எங்கேயாலும் அவங்கள காட்ட சொல்லுங்க, வேன் பஸ்ஸை காட்டுறாங்களா டூ வீலர் காட்ட சொல்லுங்க, ஒண்ணும் கிடையாது. லோக்கல் மக்களே வரல, லோக்கல் கிரௌடு வரல, எல்லாம் வெளியூர்ல இருந்து திட்டமிட்டு நீங்க வட இந்தியாக்காரன் அவங்கெல்லாம் கோயம்புத்தூர், கன்னியாகுமரி இங்க இருந்து உங்க கட்சி பேஸ் இருக்க இடத்துல இருந்து கொஞ்சம் பேர் கூட்டு வந்துருக்கீங்க, அவ்வளவுதான் விஷயம். அதனால இந்த விஷயத்திலே உள்ளூர் மக்கள் புறக்கணித்ததிலும் இந்த மாநாடு என்பது தோல்வி அடைந்திருக்கிறது. நாலாவது விஷயம், இன்னொரு சிக்கலை உருவாக்கிட்டான். மாநாடு சம்பந்தமா பேச போனா இந்து முன்னணி ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோவுல பெரியாரை அண்ணா விமர்சனம் பண்ணி திராவிடத்தை வீழ்த்துவோன்னு சொல்லி இப்ப அதிமுகவுக்கும் இவர்களுக்குமான ஒரு முரண்பாடு முத்திக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இது இது இந்த மாநாட்டை இன்னும் வேற அளவுக்கு வந்து வேற வேற ஒரு தன்மையா மாத்திருச்சு. ஏன்டா இப்படி பண்ணோம் என்று நினைக்கும் அளவுக்கு மாறிடுச்சு. ஆனால் சங்கிகளின் முறை என்பது இப்படித்தான் அப்படின்றத நாம் அடிப்படையிலே புரிந்து கொள்வதற்கான ஒரு உதாரணமாக இந்த மாநாடு மாறி இருக்கிறது. இந்த மாநாட்டின் மூலமாக சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள் வாயில் ஒன்று சொல்வார்கள், நீதிமன்றத்தில் ஒன்று சொல்வார்கள், பத்திரிகையிலே ஒன்று சொல்வார்கள், கூட்டம் சேர்ந்த பிறகு வேறு ஒரு நடவடிக்கையை செய்வார்கள் என்பதற்கான துல்லியமான துலக்கமான உதாரணமாக இந்த மாநாடு அமைஞ்சது. அடுத்து காவல்துறைக்கு வந்து நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருந்தாங்க. இந்த மாநாட்டுல மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் விதமாக பேசினா, அரசியல் பேசினா நீங்க எப்ப வேணாலும் புகுந்து தடுக்கலாம்னு.
ம். ம்.
போலீஸ் ஏன் தடுக்கலாம்? ஃபர்ஸ்டே தீர்மானம் நிறைவேற்றுறாங்கல்ல, தீர்மானத்தின் போதே போய் தடுக்க வேண்டியானே, தடுத்து எல்லாரும் அரசு பண்றேன்னு சொல்ல வேண்டியானே, ஏன் சொல்ல மாட்டீங்க? ஏன் பின்வாங்குறீங்க? ஏன் பயப்படுறீங்க? நீதிமன்றம் சொல்லியிருக்கு, நீங்கள் கண்டிஷன் போடுறீங்க, கண்டிஷனை வயலேட் பண்ணா எப்ப வேணாலும் போய் அரெஸ்ட் பண்ணலாம், ஏன் செய்ய மாட்டீங்க? அப்படி செய்யணும். ஒரு தடவை அப்படி பண்ணாதான் லாலு பிரசாத் யாதவ் பீகார்ல அத்வானியை கைது பண்ண மாதிரி ஒரு மாநாட்டுல தடுத்தீங்கன்னா தான் மதுரையும் தமிழ்நாடும் காப்பாற்றப்படும். இதை புரிஞ்சுக்கிறணும். ரெண்டாவது, அடுத்து இவங்க எடுத்திருக்க இந்த மாநாட்டிலே ஒரு ஆயுதம் என்னன்னா, முருகன் இந்து கடவுள். இதான் அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க. நான் கேட்கிறேன், முருகன் இந்து கடவுள் அப்படின்னு என்னைக்கு உங்களுக்கு தெரியும்? நேத்தா, முந்தா நாளா, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையா? ரொம்ப காலமா முருகன் பல ஆயிரம் வருஷங்களா இருக்காருல்ல. முருகன் இந்து கடவுள், முருகன் சிறந்த கடவுள், ரைட்டு. முருகராஜ்யம் அமைப்போம் அப்படின்னு மூவ்மெண்ட் எடுக்க வேண்டிய என்ன? எதுக்கு ராமராஜ்யத்துக்கு எடுக்கிறீங்க? முருகராஜ்யத்துக்கு பேசி பாருங்க, நார்த்துல போய் செய்வாங்களா? ஏன் செய்யல? பதில் சொல்லுங்க. இவ்வளவு நாள் பண்ணாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது பண்ணா தெரியாத மக்களுக்கு? நாங்க எங்க ராமகிருஷ்ணன் எல்லாம் பேர் வைக்கிறோம், நார்த்துல எவனாலும் முருகன், வேலுசாமி, கந்தன் இதெல்லாம் பேர் வச்சிருக்கானா சொல்லுங்க, வைப்பாங்களா? அப்ப அடிப்படையில இவர்கள் நோக்கம் என்பது தேர்தலுக்காக முருகனை கையில் எடுத்தது. எல்லாரும் இந்துன்னு பேசுறாங்க, ரைட்டுங்க, எல்லாரும் இந்து. பாண்டிவேலுக்கு வாங்க h raja, பாண்டிவேலுக்கு வாங்க நிர்மலா சீதாராமன், பாண்டிவேலுக்கு வாங்க மோகன் பகவத், எங்களோட உட்கார்ந்து ஆட்டை வெட்டி பலியிட்டு பாண்டி முனியை கும்பிட்டு சாப்பிடுங்க. செய்வீங்களா? எல்லாரும் இந்துன்னா ஒரே கல்ச்சரா, ஒரே பண்பாடா? எங்க பண்பாடு நீங்க ஏத்துக்குருவீங்களா? பூணூலை கழட்டிடுவீங்களா? நீங்க மட்டும் உயர்ந்த ஜாதின்னு பூணூல் போடுவீங்க, ஆனா எல்லாரும் இந்துன்னு சொல்லுவீங்க. கருவறைகள் எங்களை விட்டுருவீங்களா? கருவறையில தமிழை விட்டுருவீங்களா? என்ன அர்த்தம்? முதல்ல வெங்காயம் பூண்டே சாப்பிட மாட்டீங்க, நாங்க வெங்காயம் பூண்டு தூக்கலா போட்டு சாப்பிடுவோம். எல்லாரும் இந்துன்னா என்ன அர்த்தம்? ஓட்டுக்காக எல்லாரும் சேர்த்துக்கிறது, அரசியல் அதிகாரத்துக்காக எல்லாத்தையும் சேர்த்துக்கிறது, மூணு பர்சன்ட் பார்ப்பனர்கள் அடியாள் மாதிரி எல்லாரும் சேர்த்துக்கிறதா? இப்போ முருகனையும் இந்துவாக்குறீங்க, எந்த இலக்கியத்துல இருக்கு, எந்த புராணத்துல இருக்கு முருகன் இந்துன்னு?
எப்படி இதை சொல்ல முடியுதுன்னு தெரியல. இப்ப கடவுளையே இவங்க பூணூல் போட்டு கடவுளின் பெயரை மாற்றி தமிழ் கடவுளை இந்து கடவுளாக மாற்றிய அயோக்கியர்கள் தான் இவர்கள். மீண்டும் ஒரு பண்பாட்டு படையெடுப்பு என்பது தொடங்கி இருக்கிறது. தமிழர்கள் அதை கண்டிப்பாக தெளிவாக தெரிந்து எதிர்க்க வேண்டும். சரி, முருகனை ஏத்துக்கிறேன்னு சொல்றீல்ல, முருகன் யாரை கல்யாணம் பண்ணாரு? வள்ளியை கல்யாணம் பண்ணாரு. வள்ளி பார்ப்பனர் பார்ப்பனியத்தால் ஒதுக்கப்பட்ட ஒரு குறவர் சாதியை சேர்ந்தவர். முருகன் சாதி ஒழிப்பு போராளி, சனாதன எதிர்ப்பு போராளி. நீ ஏத்துக்கிருவியா? சொல்லு, ஏத்துக்கிருவியா? தீண்டாமை வேணான்னு பேசுற, ஜாதி வேணான்னு பேசு, ஜாதியை ஒழிக்கன்னு பேசு, எல்லாரும் எல்லா ஜாதியில கல்யாணம் பண்ணுன்னு பேசு. வன்னியராஜன் பேச வேண்டியதானே? தீண்டாமை பேசுறீங்கல்ல, ஜாதியை ஒழிப்போம், எல்லாரும் இந்துக்கள் ஒன்னா இருப்போம், bjp ஆர்எஸ்எஸ் பேசிட்டு அதுக்காக வேலை செய்யட்டும், நம்மளே சப்போர்ட் பண்ணுவோம், ஜாதியை ஒழிச்சிருங்க பார்ப்போம். ஒழிப்பாங்களா? இன்னைக்கு வரை பகவத்கீதையை படிச்சான்றதுக்கு இப்ப செய்தி வந்திருக்கு, மொட்டை அடிச்சு விடுறான் பிடிச்சு. தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தாலும் மற்றவங்க எல்லாம் பகவத்கீதையை படிச்சதுக்காக மொட்டை அடிக்கிறான். இப்ப நயினார் நாகேந்திரன் சொன்னாரு, நாங்க தமிழ் அர்ச்சனைக்கு அங்க தீர்மானம் நிறைவேற்றுவோம் அப்படின்னு. எங்கேயா தீர்மானம்? நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு செல்வாக்கு கிடையாது, ஒரு பொம்மை. ஆர் எஸ் எஸ் சொல்வதுதான், பார்ப்பனர் சொல்வதுதான் அங்க நடக்கும் என்பதுதான் அடிப்படை. அதை விட உச்சமா பெரியாரையும் அண்ணாவையும் அந்த மாநாட்டுல வச்சு விமர்சிக்கிறாங்க. அதிமுக கூட்டம் அங்க வாயை மூடிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தா ஐடி விங்க வச்சு லைட்டா சொல்றாங்க, திராவிடத்தை அழிக்கவான்னு ஒருத்தன் மாநாடு நடத்துறான், நீ அதுல போய் உட்காந்துட்டு இருக்க, தெரியாதா உனக்கு? போறதுக்கு முன்னாடி போஸ்ட் ஓட்டுச்சான், திராவிடத்தை அழிக்கவா முருகான்னு. திராவிடம் இல்லாத நாடுதான் அவங்க கொள்கையை, அதுல போய் நீங்க உட்கார்றீங்க. இப்படி தமிழ்நாட்டை அதிமுக மாதிரி மோசமாக காட்டி கொடுக்க முடியாது. இனி அது கூட்டணியில இருக்கீங்க, வெளியே வர முடியாதுன்னு. அது அதிமுகவா அமித்ஷா முன்னேற்ற கழகமான்ற கேள்விதான் வருது. அண்ணான்ற பேரை எடுத்துட்டு அமித்ஷான்ற பேரை விட முன்னாடி சேர்த்துக்கோங்க, இந்த கொள்கையை கைவிட்டோம், இதான் எங்க கொள்கைன்னு சொல்லுங்க. இப்ப வேலுமணி அங்க போயிட்டாரு ஆர் எஸ் எஸ் மேடைக்கு, அதே போல போயிருங்க. வேற கட்சி அதிமுக இடத்துல வேற கட்சி வரும்ல, திராவிட சிந்தனை வைத்திருக்கக்கூடிய அண்ணா சிந்தனை வைத்திருக்கக்கூடிய வேற கட்சி வரட்டும், நீங்க அங்கேயே போயிருங்க. இல்ல உங்க கட்சி நிர்வாகிகள் போயிருங்க, தொண்டர்கள் வச்சு தனி வேற தலைவர் வரட்டும், இந்த கொள்கையை ஏத்துக்கிற தலைவர் வரட்டும். அடிப்படையில் இந்த மாநாடு என்பது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டின் அமைதியை சீர்குலைக்கும் விதமாக, நீதித்துறைக்கு சவால் விடும் விதமாக பல குற்றங்கள் இழைக்கப்பட்ட ஒரு மாநாடாக நடந்திருக்கிறது. இதற்கு உரிய நடவடிக்கையை நீதிமன்றமும் காவல்துறை தமிழக அரசும் எடுக்க வேண்டும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.